அரசாங்கத்தால் கவனமாக பயன்படுத்துவதாக உத்தரவாதம் அளிக்கப்பட்ட பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயன்படுத்தி போரினால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவரை மீண்டும் கொழும்பில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு போலீசார் அழைத்துள்ளனர். கிளிநொச்சி கோணாவில் மகா வித்தியாலயத்தின் ஆசிரியர் இன்னாசி முத்து சத்தியசீலனிடம் 2024 நவம்பர் 6ஆம் தேதி பெறப்பட்ட வாக்குமூலம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக 2025 பிப்ரவரி 17ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு கொழும்பு ஒன்றில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு வருமாறு அவர் அழைக்கப்பட்டுள்ளார். 14 மார்ச் 2024 அன்று கோணாவில் மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டியின் போது தமிழர்கள் வாழும் பகுதிகளை குறிக்கும் வகையிலான இலங்கையின் வரைபடத்தை ஒத்த வடிவமைப்பு ஊடாக இல்லம் ஒன்று அலங்கரிக்கப்பட்டது. இல்லங்களுக்கிடையிலான விளையாட்டில் ஈழ வரைபடம் மற்றும் கனகபுரம் மயானத்தின் வாயிலின் மாதிரியை உருவாக்கிய உதவிய மாணவர்களின் பெயர் பட்டியலுடன் 2025 பிப்ரவரி 17ஆம் தேதி பயங்கரவாத தடுப்பு போலீசின் தலைமையகத்தில் முன்னிலையாகுமாறு ஆசிரியர் இன்னாசிமுத்து சத்தியசீலனுக்கு போலீசார் அனுப்பிய தகவல் படிவத்தில் குறிப்பிடப்பட்டது. கடந்த ஜனவரி 20ஆம் தேதி தாம் கற்பிக்கும் வகுப்பறைக்குள் அனுமதியின்றி நுழைந்த பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் அதிகாரிகள் தம்மை விசாரிக்க வேண்டும் என்று கூறி அச்சுறுத்தியதாக கோணாவில் மகாவித்தியாலயத்தின் ஆசிரியர் சத்தியசீலன் குற்றம் சுமத்தியிருந்தார். கொழும்புக்கு உங்களை மீண்டும் அழைக்க வேண்டி ஏற்படும், நீங்கள் எங்களுக்கு நாம் கோரும் தகவல்களை தர வேண்டும், ஒத்துழைப்பு தர வேண்டும், இல்லையேல் உங்களை கைது செய்ய வேண்டி ஏற்படும் என்றும் குறிப்பிட்டனர். நான் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று கூறினேன். நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் என்னுடைய அடிப்படை உரிமை மீறப்படும் என்று முறைப்பாடு செய்ய வேண்டி ஏற்படும், என்னை பாதுகாக்க சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி ஏற்படலாம் என்றும் சொன்னேன். 14 மார்ச் 2024 அன்று கோணாவில் மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டியின் போது தமிழர்கள் வாழும் பகுதிகளை குறிக்கும் வகையிலான இலங்கையின் வரைபடத்தை ஒத்த வடிவமைப்பின் ஒன்றினூடாக இல்லம் ஒன்று அலங்கரிக்கப்பட்டிருந்ததோடு இது தொடர்பில் கடந்த காலத்தில் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை பல தடவைகள் அழைத்த பயங்கரவாத போலீசார் இது தொடர்பில் விசாரணைகளை நடத்தியதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் கூறுகின்றனர். 2024ஆம் ஆண்டு கொழும்பில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் தலைமையகத்துக்கு தன்னை அழைத்த அதிகாரிகள் 10 மணி நேர விசாரணை நடத்தியதாக ஆசிரியர் இன்னாசிமுத்து சத்தியசீலன் சுட்டிக்காட்டினார். விசாரணையின் போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை மீள கட்டியெழுப்ப முயற்சிக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பிய பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினர் இல்லங்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டியின் போது இலங்கையின் வரைபடத்தில் தமிழர்கள் வாழும் பிரதேசங்களை அடையாளப்படுத்தும் வகையில் இல்லத்தை உருவாக்கிய ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர் ஆகியோரின் பெயர் விவரங்களை வழங்குமாறு அவர் கோரியதாக குறிப்பிடுகின்றார். எவ்வாறாயினும் மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோரின் பெயர் விவரங்களை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு வழங்க அவர் கடுமையாக மறுத்திருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க 2025 ஜனவரி 21ஆம் தேதி தெரிவித்தார். அதேபோன்று பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பற்றி சொல்ல வேண்டியது என்னவென்றால் அது எங்கள் லட்சியமோ கொள்கையோ அல்ல. ஆனால் புதிய சட்டம் தயாரிக்கப்படும் வரை நாட்டின் சட்டங்களை நாங்கள் மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் சட்டமூலத்தை நிறைவேற்றும் வரை நாங்கள் அரசாங்கத்தை நடத்த வேண்டும்.
புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரும் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் ஆர்வலர்கள் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு பலமுறை அழைக்கப்பட்டுள்ளதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.